பிரம்மா படைச்சு அனுப்பிச்சிருவாரு, விஷ்ணு நம்மளை பராமரிச்சிடுவாரு, சிவபெருமான் நம்மளுடைய லைஃப் முடிஞ்ச உடனே இந்த பூத உடலை அழித்து இந்த ஆத்மாவை அந்த பேரண்ட ஜோதியில கொண்டு போய் கலக்கிறது தான் அவருடைய பிரதான ஜாப். நம்மால என்ன பண்றான், சிவன் கோயிலுக்கு போயிட்டு, அப்பனே சிவபெருமானே எனக்கு செல்வத்தை கொடு, பொண்ணை கொடு, பொருளை கொடு, என் கடனை எல்லாம் அடைச்சி வை, ரெண்டு லாரி வாங்கி கொடு, ரெண்டு பஸ்ஸை வாங்கி கொடு, கார் வேணும், பைக் வேணும், ஊருக்குள்ளார அந்தஸ்து வேணும், வரப்போற பஞ்சாயத்து தேர்தலில் ஜெயிச்சு நான் வந்து கவுன்சிலர் ஆகணும், இந்த மாதிரி எல்லாம் வேண்டிக்கிறது. அதாவது இது டிபார்ட்மெண்ட்டே வேறங்க. பணம் வேணும் அப்படின்னு சொன்னா லட்சுமி அம்மாட்ட போய் கேளுங்க, கல்வி வேணும்னா சரஸ்வதி அம்மாட்ட போய் கேளுங்க. அதுக்கு மேல உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த மினிஸ்ட்ரியில அப்ளிகேஷன் போட்டு நீங்க அங்க வாங்கிக்கணும். அதை விட்டுட்டு சிவபெருமான்கிட்ட போயிட்டு எல்லாம் இது வேணும்னு கேட்கறது இது எப்படி இருக்குதுன்னா, லோன் வேணும்னா பேங்குக்கு போய் மேனேஜரை பார்த்து கேட்கணும். அதை விட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஏட்டையா கிட்ட எல்லாம் லோன் கேட்கக்கூடாது. அப்புறம் அவர் ரைட்டு சாரை கூப்பிட்டு ஒரு எஃப்ஐஆர் வேணும் எழுத சொல்லுவார். பிரம்மா எழுதி அனுப்புனா பாரு தலையெழுத்து, அது இல்லை, நம்ம ரைட்டு சார் எழுதுவார் பாரு, அதுதான் இனிமே நம்ம தலையெழுத்து.